வராரு.
எத்தனை பேர் தாங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்கிறது? ஒரு எம்ஜிஆர் தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு எம்ஜிஆர் தான். இன்னைக்கு திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு Vijay வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான்.
Taste Daily. Taste the Daily.
படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது. புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு.
எம்ஜிஆரை வந்து கிளைம் பண்ணிட்டாரு சார் Vijay நேரடியாகவே. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் ரொம்ப பிடிக்குன்றாரு. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி என்னவாயிருச்சுன்னு பாருங்கன்றாரு. தன்னை ஒரு மூன்றாவது எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கொண்டு வராரு.
எத்தனை பேர் தாங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்கிறது? ஒரு எம்ஜிஆர் தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு எம்ஜிஆர் தான். யார் புகழ்பானா? அவர் உருவாக்கின இயக்கம், அவர் உரு அவர் உருவாக்கின இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்களுடைய கொள்கை ஒரே கொள்கை, வாரிசு அரசியலில் வாரிசு அரசியலை ஒழிக்க வேண்டும். தமிழகத்தில் லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாது. ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை தீட்டுவது. இதைத்தான் கடந்த முப்பத்தோரு ஆண்டு காலமாக இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும்போது புரட்சித் தலைவரும் செய்தார், புரட்சித் தலைவர் அம்மாவும் செய்தார், புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் செய்தார். இன்னைக்கு வரலாற்றில் பொன்னு எழுத்துக்களால் பதிக்கப்படக்கூடிய திட்டங்களை கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் காலத்தில் பதினேழு லட்சம் தொண்டர்கள் இருந்தார் கழகத்தில். புரட்சி தலைவர் ஒன்றரை கோடி தொண்டர்களாக உருவாக்கினார். புரட்சி தமிழர் எழு ஆனால் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய சிறப்பான நிர்வாகம், மாவட்ட செயலாளரோடு கலந்து பேசுவது, களத்திலே என்ன பணியாற்றம், களத்துக்கு என்ன வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்து அடிக்கொரு முறை கூட்டத்தை நடத்தி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா செய்யாத இந்த ஆலோசனை கூட்டங்களாம் நடத்தி இன்றைக்கு ரெண்டரை கோடி தொண்டர்களை பெற்ற ஒரு மாபெரும் இயக்கமாக, இந்தியாவிலே மாபெரும் ஏழாவது இயக்கமாக, தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கு. இன்னைக்கு அவருடைய புரட்சி தலைவருடைய கட்சி இருக்கும்போது நான் தான் அது வாரிசுன்னு எல்லாரும் சொல்றாங்க. எல்லாரும் அரசியலுக்கு வர்றவங்க எல்லாருமே புதுமுகங்கள் பூராமே பூரா எல்லாரும் தான் எல்லாரும் தான் சொல்கிறாங்க.
எல்லாரும் சொல்றது இல்லை சார்.
விஷால் அடுத்தா விஷால் சொன்னார், டிஆர் டி ராஜேந்திர சொன்னார், பாக்கியராஜ் சொன்னார், ஏன் நம்முடைய சிம்மக்குரன் சிவாஜி கணேசனே சொன்னார், அண்ணன் அண்ணன் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னார். யார் இருந்தாலும் எல்லாரும் அப்படி தான். ஏன் நம்முடைய தமிழகத்துடைய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலினே வந்து என்ன சொன்னார், எங்கள் பெரியப்பா அப்படின்னார். ஆக எம்ஜிஆரை எல்லாரும் கொண்டாடலாம். ஆனால் கேப்டன், நம்முடைய மறைந்த நம்முடைய கேப்டன் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் கூட அவரே சொன்னார், நான் புரட்சி தலைவருடைய ரசிகன், புரட்சி தலைவரை பின்பற்றி நான் இயக்கத்தை தொடங்கியிருக்கேன்னு கூட சொன்னார். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டது ஒரே ஒன்று தான், அண்ணா திரா அவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் எழுச்சியாக இன்னைக்கு மிகப்பெரிய மூன்றாம் தலைமுறை இன்றைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது. சென்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளமாக காட்சியளிக்கிறார்கள். இது நீங்கள் உங்களுக்கு தெரியும். புரட்சி தான் இன்னைக்கு முதலமைச்சர் கூட செல்கிற இடங்கள்லாம் அவர் நடைபயணம் போகிறார், பார்க்குறாரு, மக்களை பார்க்குறாரு. இது ஆனால் அதில் அப்படி அல்ல, இது அப்படியே இது பார்த்தாங்க எழுச்சியாக உணர்ச்சிகரமாக அவர் பேச பேச விசிலும் அவருடைய இதுக்கும் இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியை காட்டுறாரு. ஆக இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தான் இன்றைக்கு தமிழகத்துடைய அனைத்து தரப்பு மக்களுடைய இன்னைக்கு விரும்பக்கூடிய தலைவர். இன்னைக்கு திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்னைக்கு Vijay வந்து எடுத்த உடனே இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான் இந்த ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க, ஏப்பா தம்பி ஒரு ஒரு நடிகரை பார்த்து கேட்பாங்க, அப்பா நீங்கள் ஏதாச்சும் படத்தில் நடிக்க வந்திருக்கேன்னு சொல்லுவான். என்ன மாதிரி கதாவசனம் எதுவும் சிரி என்ன மாதிரி உனக்கு வே வேஷம் வேணும்னா சிரிப்பு நடிகரா? ஆ சிரி ஆ காதல் படம் நீங்களே சொல்கிறீங்க, எங்களை காட்டிலையும் நீங்கள் தான் கரெக்டாக இருக்கு. அந்த படத்தில் சொல்கிற மாதிரி அவர் சொல்லுவான், இது ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லை துணை நடிகர் அப்படி கேட்டுகிட்டே வரும். நோ நோ, ஒரு வில்லன் அப்பா நோ, ஸ்ட்ரெயிட்டாக கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம Vijay வந்து அடுத்து இப்போ வந்து அவர் கதாநாயகனாக இருக்கார். அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது. புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒப்பிடுவதே தவறு. அவர் வந்து பேரறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணா இருக்காங்கன்னா தந்தை பெரியாரிடம் பாடம் படித்தவர். புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அண்ணாவிடம் பாடம் படித்தவர். அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர். பன்னாடுங்காலம் ஐம்பத்தி ரெண்டில் சேர்ந்து அப்போல்லாம் கட்சி திமுக வந்து தேர்தலே போட்டியிடுற நிலை இருந்தது. அப்போவே சேர்ந்து அந்த கட்சிக்காக பாடுபட்டவர். அப்புறம் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு தூரம் அவர் இருந்தார். அவர் இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி மேல் வெற்றி குவித்தது. அண்ணா அவர்களே அறுபத்தேழில் மந்திரி சபையினுடைய இதை லிஸ்ட்டை கொடுத்து என் தம்பிகிட்ட போய் காமிச்சிட்டு வாங்க, அவருக்கு சரியாக இருக்குன்னு பார்க்க சொல்லுங்கள். அவர் சுடப்பட்ட ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அங்கே அனுப்பிச்சி விட்டார்.
ஆக அப்படியே அவர் படிப்படியாக வந்தார். ஆனால் Vijay அப்படி அல்ல, ஸ்ட்ரெயிட்டாக வரணுன்றார். அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் படி படிப்படியாக கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக புரட்சி தலைவர் அம்மாவிடத்தில் நெருக்கமாக பாடம் கற்று ஒரு அரசியல் இயக்கம்னா என்ன, மாவட்ட செயலர் நீண்ட நாள் மாவட்ட செயலராக, கொள்கை வரப்பு செயலராக, தலைமை நிலை செயலராக, இப்படி படிப்படியாக ஒரு இயக்கம் என்றால் என்ன, மக்கள் பணி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டார். அது புரட்சி தம புரட்சி தமிழரை பொறுத்தளவுக்கு, நான் எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு அம்மாவுடைய பாடம் படித்ததன் அடிப்படையில் நான்கு ஆண்டுகள் மூன்று மாதம் எவ்வளோ சிறப்பான ஆட்சியை கொடுத்தார் என்று இன்றைக்கு மக்கள் விரும்புகிறாங்க, சொல்கிறாங்க. அது மாதிரி இவர் எதுவுமே இல்லாமல், யாருடைய துணையும் இல்லாமல் நான் ஸ்ட்ரைட்டாக ஆட்சிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவது இன்றைக்கி அதுக்காக அந்த அதிமுக மக்கள் எல்லாம் துணை இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க என்னன்றதை நீங்கள் போக போக தான் தேர்தல் தான், அது மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். அது எனவே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, இதை தான் புரட்சி தலைவர்னு சொல்கிறாங்க. அதுதான் அது.
Taste Daily. Taste the Daily.